வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி முள் துளசியை பற்றி பார்க்க போகிறோங்க. அதனோட பயன் என்னென்ன அப்படின்னு. அதாவது இந்த முள் துளசியில் vitamin A, vitamin C, vitamin K மற்றும் கால்சியம், அயன், மெக்னீசியம், பாஸ்பரஸ் என்ற சத்துக்கள் நிறைந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சில அமில பொருட்களும் இந்த துளசியில் இருக்குதுங்க. அது என்னன்னா rosmarinic acid, oleanolic acid, ursolic acid, eugenol, caryophyllene இப்படின்ற பொருட்களும் இந்த துளசியில் இருக்குங்க. இந்த ஆசிடுன்ற அமிலங்கள் இருக்குங்க இல்லையா, இதனுடைய வேலை என்ன அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள கணையம், பேன்க்ரியாஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து பீட்டா செல்ஸ் அது வந்து என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய இன்சுலினை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு, செக்ரீட் பண்ணுறதுக்கு வந்து உதவுதுங்க. இதனால் நம்மளுடைய ரத்தம் வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு வந்து கட்டுப்பாடோடு இருக்குங்க. ஸோ நீங்கள் ரெகுலராக இந்த துளசியை பயன்படுத்தும் போது நமக்கு சர்க்கரை நோய் இருந்தால் அந்த சர்க்கரை நோயிலிருந்து ஒரு கட்டுப்பாடு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட்டுன்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க, அது தமிழில் சொல்லணுன்னா ஆக்சிஜனேற்றம். அதாவது என்னென்னா நம்ம உடம்புல உள்ள செல்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சோர்வடையாமல் எப்போவுமே கொஞ்சம் நல்ல சக்தியோடு இருக்கிறதுக்கு இந்த துளசி வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம உடம்புல வலி, வீக்கம் இதிலிருந்து கூட நமக்கு நிவாரணம் கிடைக்குமாங்க இந்த துளசியை நாம் பருகும்போது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் இது என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய இதயம் மற்றும் சிறுநீரகத்தை பாதுகாக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நரம்புகளையும் பாதுகாக்குதுங்க. அதாவது சர்க்கரை நோய் வந்தாலே அடுத்தது இதயத்தையும் நம்மளுடைய சிறுநீரகத்தையும் தாங்க பாதிக்குது. இதயம் அப்படின்னு பார்க்கும்போது மாரடைப்புகளும், சிறுநீரகம் அப்படின்னு பார்க்கும்போது ரீனல் ஃபெயிலியர், சிறுநீரக செயலிழப்பும் தாங்க இந்த சர்க்கரை நோயினுடைய அதிகரிப்புனால் வரக்கூடிய பக்க விளைவுகள். இந்த இலையை நாம் தொடர்ந்து நம்மளுடைய உணவில் சாப்பிடும்போது இல்லை ஜூஸாக குடிக்கும்போது நமக்கு இல்லை மென்று சாப்பிடும்போது ஒரு நல்ல பயன் கிடைக்குதுங்க. நம்மளுடைய ரத்தத்தினுடைய சர்க்கரையின் அளவு ரொம்ப கட்டுக்குள்ளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கொலஸ்ட்ரால் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணி பிபியையும் ரத்த அழுத்தத்தையும் நார்மலாக வச்சுக்கோங்க. நல்ல ஜீரண சக்திக்கும் ஞாபக சக்திக்கும் இது பயனுள்ளதாக இருக்குதுங்க. நல்ல மனத்தெளிவை, மென்டல் கிளியாரிட்டி இந்த துளசியை சாப்பிடும்போது கிடைக்குதுங்க. சளி இருமலுக்கும் பயனுள்ளதாக இருக்குதுங்க இந்த துளசி. அதாவது சொறி சிரங்கு, புண்ணு, காயம் இவைகளுக்கும் சிறந்ததாக இருக்குதுங்க. நச்சுக்களையும் கபத்தையும் நீக்குதுங்க இந்த துளசி.